ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம ஃப்ரைடே விலாக் தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு முப்பதுக்கு மேலே தான் வச்சுட்டு கோலம் போடலான்னு சொல்லிட்டு வாசல்லாம் பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சிம்பிளாக கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்றப்ப நான் மீஷோவில் ஒரு பொருள் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க சாமி கும்பிட்றப்ப இது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சிம்பிளாக கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாமி கும்பிட தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மதியானத்துக்கு வந்து சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் புடலங்காய் பொரியல் வச்சுருந்தேன், முட்டைக்கோஸ் பொரியல் எல்லாமே வச்சுட்டு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு தோசை மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை மாவு இருக்குது, அதோட சாம்பார் இருக்கிறதுனால இன்றைக்கி பொழுது இப்படி தான் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் பெண்களுக்கு யூஸ் ஆகுறது மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு டிப்ஸ் சொல்லிக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும், கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து தண்ணியெல்லாம் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா தண்ணியெல்லாம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து அது சாரி அதிகமாக யூஸ் பண்ணுறதுன்னு இல்லை, வேஸ்ட்டாக அளவுக்கு மீறி நம்ம வந்து பயன்படுத்துகிறப்ப நம்மக்கிட்ட காசே தங்காது, அதிக செலவு தான் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதேமாதிரி பைப்லேயுமே வந்து நம்ம தண்ணி சொட்டிகிட்டே இருந்துச்சுனாலும் அதை கண்டுக்காமல் விடக்கூடாது. கரெக்டாக வந்து சரி பண்ணிவிட்டு மாட்டணும், அது வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ வாடகை வீட்டிலையே இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலுமே வந்து தண்ணி வந்து சிக்கனமாக தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கும் நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. நம்ம வந்து இப்போ வாடகை வீட்டிலலாம் இருக்கோம்னா ஒரு வீடு இருக்கிறாங்க, அவங்க வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, அதே ஈக்குவல் நம்மளும் பண்ணணும், கரண்ட் பில்லாம் ஷேர் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறையா போகும். ஏன்னா நான் இருந்தப்போ பக்கத்து வீட்டிலலாம் அந்த மாதிரி தான் நிறையா பிரச்சனை போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து போட்டி போட்டு யூஸ் பண்ணாமல் நம்ம கரெக்டாக தேவையான அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளே ஒரு நாள் வந்து சொந்த வீடு கட்டி நல்லபடியாக வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இது வந்து அனுபவத்தில் சொல்கிறது தான். அதனால் வந்து எல்லாருமே வந்து தண்ணி சிக்கனமாகவும் முடிஞ்சளவு எல்லாமே வந்து சிக்கனமாக நல்லபடியாக வச்சுக்கிட்டோன்னா எல்லாமே பெண்கள் கையில் தான் இருக்குது ஒரு ஃபேமிலி முன்னேற்றத்துக்கு வர்றது. அதனால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா சாரி.
வாங்க, அதுக்கப்புறம் இந்த சங்கு சக்கரம் தான் வந்து மீஷோவில் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து நேற்று தான் வந்துருந்துச்சு. சரி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து எப்பயும் போல் பூவெல்லாம் வச்சுட்டு சூப்பராக விளக்கு போட்டுட்டு மன திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. இது வந்து காரில் கூட ஒட்டிக்கலாம் போல், கீழே ஸ்டிக்கர் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நான் வந்து சாமி ரூமில் தான் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒட்டிட்டோன்னா திருப்பி மறுபடியும் க்ளீன் பண்ணுறப்பெல்லாம் எடுக்க முடியாதுல்ல, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். ஏதாவது கொஞ்சம் இரும்பு பிளேட்டு இல்லைன்னா வேறு ஏதாவது ஒன்று ஐடியா பண்ணிவிட்டு அதில் வந்து ஒட்டலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இப்படி இருக்கட்டும்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று நான் ஃபாலோ பண்ணுற விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எப்பயுமே வந்து நைட்டு தூங்க போகிறப்ப அடுப்பில் வந்து ஏதாவது ஒரு பாத்திரம் இல்லைன்னா தண்ணியை வச்சுட்டு, இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க குழம்பு மிச்சம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து ஏதாவது ஒரு ஸ்டவ்வில் வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து நான் கேள்விப்பட்டதும் இல்லாமல் அதே பழக்கமாகவே ஆயிரும். ஏன்னா சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அந்த பசங்கள்லாம் சேர்ந்து சமைச்சி விளாட்றப்ப அப்பயுமே சரி, எங்கள் அக்கா எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சமைச்சி முடிச்ச உடனே எல்லாம் இறக்கி இறக்கி அங்கங்கே வச்சுருவாங்க. அந்த கொட்டாச்சி கிளியாஞ்சட்டி இந்த மாதிரி அதில் வச்சு விளையாடுறப்ப. ஆனால் எனக்கு அப்போயிலேருந்தே வந்து அடுப்பில் வந்து ஏதாவது ஒரு பாத்திரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதுவே எனக்கு இப்போ நினச்சி பார்க்குறப்ப காமெடியாக இருக்கும். அது அதை பழக்கம் வந்து இப்போயுமே அதே மாதிரியே பழகிருச்சு. எப்போயுமே அடுப்பு வந்து சும்மா இருக்கிறதுக்கு விடவே மாட்டேன். ஏதாவது ஒரு பொருள் அதில் வந்து வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அது வந்து நல்லா தான் இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.